நடுக நீ நடக்க பண்ணுவார். மாபெரும் சபையில் நீ நடப்பாய். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, தேவ அங்கே வ- தேவன் தூதன் வரும்போதே தேவன் தான், தேவ பிரசன்னம் தான், தேவ மகிமை தான், தேவனுடைய அபிஷேகம் தான். அங்கே ரெண்டு வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. தட்டினார், பேதுருவை தட்டினார், உயிர் பெற்றான். ஏரோதை தட்டினார், புழு புழுத்து செத்தான். அந்த வார்த்தை எப்படி சொல்றது? அவனை அடித்தான், அவன் புழு புழுத்து செத்தான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, when you pray that there are some surprise things will happen in your life. முதல்ல salvation, இரண்டாவது சர்ப்ரைஸ். நீ எதிர்பார்க்காத, நீ யோசிக்காத, நீ சிந்திக்காத ஒன்று உன் வாழ்க்கையில் நடக்கும். இதுதான் செய்தியில உடன்படிக்கை பெட்டி ஒருவனை ஆசீர்வதிக்கிறது, இன்னொருவனை சாகடிக்கிறது. தேவனுடைய வெளிச்சம் இஸ்ரவேலுக்கு வழி வழிகாட்டினது, இன்னொருவனுக்கு இருளானது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, அதாவது தேவன் வாழ்க்கையில செய்ய வருவதெல்லாம் அற்புதமானது. சர்ப்ரைஸ். நீங்க நம்ம பிள்ளை சொல்றோமே சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்னு, அந்த சர்ப்ரைஸ் இல்ல இல்ல அந்த சர்ப்ரைஸ்க்கு அந்த பிள்ளை காத்திருக்குது. ஆனா தேவன் உன் வாழ்க்கையிலே செய்வதெல்லாம் பவர்ஃபுல் சர்ப்ரைஸ். மூன்றாவது பவர்ஃபுல் சாவர்னிட்டி. தேவன் தம்முடைய ராஜரீகத்தை வெளிப்படுத்துகிறார். உன் ஜெபத்துல காட் ப்ரூவ் his sovereignty. அப்போ உங்களுடைய ஜெபம்தான் அவருடைய ராஜரீகத்தை வெளிப்படுத்தும். உங்களுடைய ஜெபம்தான் அவருடைய வல்லமை வெளிப்படுத்தும். உங்கள் ஜெபம்தான் அவருடைய மகத்துவத்தை வெளிப்படுத்தும். அந்த வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். அந்த அதாவது அடுத்த வார்த்தை பத்தொன்பது, ஏரோது அவனை தேடி காணாமல். இதோட ராஜரீகம் அல்லவா? அடுத்த வார்த்தை இருபத்தி மூன்றாம் வசனம். இருபத்தி மூன்றாம் வசனத்துல அவன் புழுபுழுத்து செத்தான். It proves God's sovereignty. இன்றும் அவர் அரசாளுகிறார். இதை பத்தாம் வசனம் வாசிக்கிறோம். அவர் சதா காலங்களுக்கும் ராஜாவா இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு பிள்ளையே, சதா காலங்களுக்கும் God wants to prove his sovereignty. அவருடைய ராஜரி அந்த ராஜ வெளிப்படும் போது சபை வளரும். அரசியல்வாதிகள் திருச்சபைக்கு வருவார்கள். எதிராளிகள் வெட்கி கூனி குனிவார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, நாளிலே நம்மை ஆராய்ந்து பார்ப்போம், நம்மை அலசி பார்ப்போம். When you pray, something will happen. இதுவரைக்கும் நடக்காத உங்களுக்கு நடக்கும். ஒரு சின்ன கேள்வி. தூதன் பேதுருவோடு பேசினான், தூதனுக்கு கேட்கிறது, ஆனா சேவகருக்கு கேட்கல. கதவு திறக்குது, சேவகருக்கு கேட்கல. அவன் நடந்து போகிறான், அதை அவங்க பார்க்கல. இவங்க சேவகர்கள், காவற்காரர்கள். என் அன்பான தேவ பிள்ளையே, when you pray, God will prove his sovereignty. அவருடைய அவ- அவருடைய கண்கள் மூடப்படும், செவிகள் அடைக்கப்படும். யோசித்து.